மற்றவங்க கஷ்டத்தை பார்த்தா தாங்கிக்காத இந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு தான் இந்த நேரம் ஏகப்பட்ட கஷ்டம்னே சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ஸ்பெஷாலிட்டியே உங்கள் பேச்சு திறமை தான். எப்பேற்பட்ட பிரச்சனையாக இருந்தாலும் அசாட்டா தீர்க்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் உங்க பிரச்சனையை தீர்க்கவே 4 பேர் தேவைப்படுதுன்னு சொல்லலாங்க. அது மட்டும் இல்லாம இந்த காலகட்டம் கொஞ்சம் சுறுசுறுப்பு உங்களுக்கு தேவைப்படுது. பாசிட்டிவான விஷயங்களை நீங்க நிறைய பேசிக்கிறது நல்லதுதான். மனசாலையும் நீங்க இந்த நேரம் கொஞ்சம் பாசிட்டிவா திங்க் பண்ண பாருங்க. ஏன்னா இந்த நேரம் நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கக்கூடிய காலகட்டம். எல்லாரையும் கவர்ந்திழுக்கக்கூடிய தோற்றம் இருக்கக்கூடிய உங்களுக்கு இந்த நேரம் கொஞ்சம் எதிர்பாலின வகையில எச்சரிக்கையா இருக்க பாருங்க. அதே மாதிரி சுக்கிர திசை நடக்கிறப்ப மிகப்பெரிய சாதனை செய்யக்கூடிய யோகங்கிறது நேரம் உண்டாகும். வாழ்க்கையை ரசனையோட வாழ தெரிஞ்சவங்களுக்கு இனி வரக்கூடிய நாட்கள் பொறுத்த வரைக்குமே சிறப்பு தான். திறமைசாலி பொறுத்த வரைக்கும் நீங்க அதனால எதுவாக இருந்தாலும் இந்த காலகட்டம் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ரொம்ப முக்கியமான விஷயம், கோடி ரூபாய் வரதா இருந்தாலும் தவறான வழிக்கு மட்டும் போகக்கூடாது. இந்த விஷயத்தை இந்த நேரம் நீங்க கடைபிடிச்சிட்டு வந்தாலே சிறப்பான பலன் தான். அந்த வகையில இனி வரக்கூடிய நாட்கள்ல துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன் கிடைக்க போகுது, எந்த விஷயம் எல்லாமே சாதகமா இருக்கு, எந்த விஷயத்துல நீங்க கவனம் கொடுக்கணும், இது எல்லாமே இந்த பதிவுல நம்ம பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்க இந்த சேனலுக்கு புதியவரா இருந்தா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு ஒரு லைக்கும் பண்ணிட்டு பின்தொடர்ந்து வாங்க பார்க்கலாம். மேலுமே இந்த வீடியோ பதிவை எந்த மாவட்டத்திலிருந்து நீங்க பாக்குறீங்கிறத மறக்காம சொல்லிட்டு போங்க. தொடர்ந்து உங்க வாழ்க்கையில பல்வேறு விதமான பிரச்சனைகளை நீங்க சந்திக்கக்கூடிய நபரா இருந்தா ஜோதிட ரீதியா தீர்வு காண நீங்க விருப்பப்பட்டா டிஸ்கிரிப்ஷன்ல தொலைபேசி எண் கொடுக்கப்பட்டிருக்கு. ஜோதிட ரீதியான சந்தேகமா இருந்தாலும் சரி, உங்க வாழ்க்கையில நீங்க சந்திக்கக்கூடிய எந்த விதமான பிரச்சனையா இருந்தாலும் சரி, தாராளமா தொலைபேசி மூலியமா தொடர்பு கொண்டு கூட உங்களுடைய பிரச்சனைகளுக்கு தீர்வு காணலாம். நீ வரக்கூடிய நாட்கள்ல துலாம் ராசி அன்பர்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா, கொஞ்சம் நீங்க சுறுசுறுப்பா இயங்கக்கூடிய நேரம் தாங்க. பரபரப்பாகவும் இருப்பீங்க. அதாவது வேலைங்கிறது இந்த நேரம் கொஞ்சம் அதிகமா தான் இருக்கும். ராசியில ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரனோட நீச்ச பங்க ராஜயோகம் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதை பாக்குறப்ப இந்த நேரம் மனசுல அமைதிங்கிறது இருக்குன்னே சொல்லலாம். இதுக்கு முன்னாடி மனசு ஒரு நிலையில இருந்திருக்காது. அடுத்து என்ன செய்யணுங்கிற ஒரு குழப்பம் இருந்திருக்கும். ஆனா அந்த நிலைமை மாறுது. மன அமைதி கிடைக்கும். அடுத்து என்ன செய்யணுங்கிற ஒரு யோசனைக்கான வழி பிறக்கும். முக்கியமான தேவைன்னு பாத்தீங்கன்னா பண வரவு இந்த நேரம் சிறப்பா இருக்குது. நிறைய பேருக்கு புதிய முயற்சி செய்யணும்னு ஆசைப்படுவீங்க. அவங்களுக்கு ஒரு கடன் தொகைங்கிறது கிடைக்காம இருக்கும். ஆனா இனி உங்களுக்கு கடன் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, புதிய முயற்சிக்கு பண வரவு இந்த நேரம் உங்களுக்கு சிறப்பா இருக்குது. குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை குறையக்கூடிய நேரம் தான். அதாவது குடும்ப வாழ்க்கையில இதுக்கு முன்னாடி பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் ஈகோ பிரச்சனை தலை தூக்கிருக்கும். ஆனா அந்த நிலைமை மாறுது. கூட பிறந்தவங்க உதவியால இந்த நேரம் நிறைய மாற்றத்தை சந்திக்க போறீங்க. பாக பிரிவின மாதிரியான விஷயம் சுமூகமா முடியும். திறமைக்கேத்த மாதிரி இந்த நேரம் எல்லாமே நடக்கும். அதனால திறமையை வெளிப்படுத்த தயங்காதீங்க. சிறப்பான காலகட்டம் தான். பெண்களா இருக்கக்கூடிய துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தான். திருமண வயசுல இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே நல்ல இடத்துல திருமணம் நிச்சயிக்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குது. வம்பு வழக்குன்னு போயிட்டு இருந்த வாழ்க்கையிலுமே இந்த நேரம் ஒரு திருப்பம் காத்திருக்குன்னு சொல்லலாங்க. ஆனாலுமே இந்த நெருங்கின உறவுக்கார வகையில, நண்பர்கள் வகையில கொஞ்சம் பக்குவமா நடந்துக்க பாருங்க. தேவையில்லாத பிரச்சனை நீங்களாக தலையிட வேண்டாம். கருத்து சொல்றங்கிற பேர்ல உங்களுடைய கருத்து சொல்றதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. இந்த நேரம் நிறைய கருத்து வேறுபாடு, நீங்க போகக்கூடிய இடத்துல கருத்து வேறுபாடு வரக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதால கொஞ்சம் நீங்க கவனம் கொடுத்தாகணும். ஆனா உங்க உழைப்புக்கேற்ற வருமானம் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க.
குடும்பத்திலுமே பிரச்சனைங்கிறது குறைஞ்சு வரக்கூடிய நேரம் தான். வருமானம் சிறப்பா இருக்குது. கடன் சம்பந்தப்பட்ட விஷயம் கிடைக்கும். வேலையிலையும் நல்ல மாற்றம் தான். வேலைன்னு வர்றப்ப உழைப்பு பொறுத்த வரைக்குமே நிர்வாகத்தோட கவனத்தை ஈர்க்கிற மாதிரி தான் அமைஞ்சிருக்குது. அதனால வேலை செய்யற இடத்துல மரியாதை கிடைக்கும். மன அமைதி பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கிறதால மனசுல இயல்பா அமைதி கூடி வரக்கூடிய நேரம் தான். உங்க வளர்ச்சிக்கு பொறுத்த வரைக்கும் இந்த நேரம் சிறப்பு தான். எந்த பாதிப்புமே இல்லை. முக்கியமான தேவைக்கேற்ற மாதிரி பண வருமானம் இருக்குது. விரும்பின கடன் தொகை கிடைக்கும். குடும்பத்துல இருந்துட்டு வந்த பிரச்சனை குறையும். கூட பிறந்தவங்க வகையில சிறப்பான பலன் கிடைக்கக்கூடிய நேரமா இந்த நேரம் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. அதே மாதிரி உடல்நிலையில பொறுத்த வரைக்குமே முன்னாடி இருந்த தொந்தரவுங்கிறது இந்த நேரம் இல்லை. துளாராசி அன்பர்களுக்கு இந்த தொந்தரவு எல்லாமே குறையக்கூடிய நேரமா அமைஞ்சிருக்குது. வியாபாரத்தை பொறுத்த வரைக்குமே உயர்வான நேரம் தான். தொழிலை மேம்படுத்துறதுக்கு ஏற்ற நேரமாவும் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதே மாதிரி இந்த கலைத்துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய வாய்ப்பு தரக்கூடிய நேரங்க. வாய்ப்பை சரியா பயன்படுத்திக்கிட்டீங்கன்னா நீங்க செய்யக்கூடிய முயற்சி சிறப்படையும். ரெண்டாவதா பாத்தீங்கன்னா ராசிநாதன் ராசியில ஆட்சி பெற்றிருக்கிறது ராசிக்கு ஒரு பலம்னு சொல்லலாம். நீங்க எந்த காரியம் எடுத்துக்கிட்டாலும் வெற்றி கிடைக்கும். தொழில முயற்சி செய்றீங்கன்னா அதுக்குண்டான பலன் கிடைக்கும். வீடு சம்பந்தப்பட்ட விஷயம், பூமி சம்பந்தப்பட்ட விஷயம், யோகம் இந்த நேரம் அமைஞ்சிருக்குது. அதனால இந்த நேரத்துல வீடு வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க, பூமி வாங்கணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமா செஞ்சுக்கலாம். நிறைய பேர் வீட்டை புதுப்பிக்கக்கூடிய வாய்ப்பு பெற போறீங்க. சகோதர வகையிலுமே சகாயம் காத்திருக்குன்னு சொல்லலாம். கொடுத்த கடன் வசூலாகும். சொந்த பந்த வகையில கருத்து வேறுபாடு பெருசா இல்லைனாலுமே கவனமா இருக்கணும். அதே மாதிரி 10ஆம் இடத்துல குரு அதிசாரமா இருக்கிறதால சிலருக்கு பதவி மாற்றம், இடம் மாற்றம் ஏற்படக்கூடிய நேரம் தான். வேலையில இந்த நேரம் கொஞ்சம் நெருக்கடி இருந்தாலும் உங்களுக்கு சாதகமா இருக்குது. சூரியன் ராசியில இருக்கிறதால கொஞ்சம் ஆரோக்கிய பிரச்சனை தரக்கூடிய வாய்ப்பா இருக்குது. வாக்குஸ்தானத்துல ஆட்சி பெற்ற கிரகம் செவ்வாய் இருக்கிறதால பேச்சுல கொஞ்சம் கவனமா இருக்க பாருங்க. மத்தபடி இந்த காலகட்டம் துளாராசி அன்பர்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரமா தான் அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். குழந்தைகளோட நிலையில் எடுத்துக்கிட்டாலுமே துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த நேரம் சிறப்பு தாங்க. ஏன்னா குழந்தைகளால பெருமை அடையக்கூடிய வாய்ப்பு. குழந்தைகள் உங்க சொல் பேச்சு கேட்டு நடக்க ஆரம்பிப்பாங்க. அதனால உங்களுக்கு இந்த நேரம் குழந்தைகள் வழியில சந்தோஷமான செய்தி தான். அதே மாதிரி கடினமான காலங்கள்ல இந்த நேரம் பொறுத்த வரைக்குமே புத்தியை இந்த நேரம் நீங்க பலமா வச்சிருக்க பார்க்கணும். அதாவது மனங்கிறது குழப்பம் அடையக்கூடாது. இயல்பாவே நீங்க காற்று ராசிங்கிறதால கொஞ்சம் குழப்பம் அடையக்கூடிய நபரா இருப்பீங்க. ஆனா இந்த நேரம் கொஞ்சம் குழப்பம் அதிகமா கொடுக்கும். மன குழப்பத்தை தவிர்க்கணும்னா இந்த நேரம் ஆன்மீக வழிபாடு செஞ்சுக்கிறது நல்லதுதான். முக்கியமா உங்க குலதெய்வ கோவில போய் நீங்க வழிபாடு செய்ய பாருங்க. எதிர்காலம் பத்தின பயம் தான் இந்த நேரம் அதிகமா இருக்கும். ஒரு வெறுப்பு, விரக்தியோட இருப்பீங்க. அதை கொஞ்சம் தவிர்க்க பாருங்க. மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு நல்ல செய்தி கிடைக்கக்கூடிய நேரம் தான். தங்க நகை ஆபரண சேர்க்கை உண்டாகக்கூடிய வாய்ப்பா இருக்குது. தாய் வழி சொந்த வந்த வகையில ஏற்பட்டிருந்த மனக்கசப்பு நீங்கக்கூடிய நேரம். வங்கி கடன் உதவி செய்யக்கூடியவங்களுக்கு முயற்சி செஞ்சீங்கன்னா வங்கி கடன் உதவி கிடைக்கும். வியாபாரத்துல கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்களுக்கு பிரச்சனை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் காத்திருக்கிறதால இந்த வியாபார ரீதியா கூட்டு தொழில் செய்யக்கூடியவங்க மட்டும் கொஞ்சம் உங்க தொழில் வாழ்க்கையில கவனமா இருக்க பாருங்க. ஆனாலுமே தடை பிரச்சனை எதுவா இருந்தாலும் கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த நேரம் லாபம் தான், வருமானம் சிறப்பா இருக்குதுன்னு சொல்லலாம். வெளிநாடு சம்பந்தப்பட்ட முயற்சி கொடுத்தீங்கன்னா இந்த நேரம் ஆதாயத்தை தருங்க. நிறைய பேருக்கு வெளிநாட்டுல வேலை செய்யணும், வெளிநாடு கல்வி சம்பந்தப்பட்ட விஷயம் முயற்சி செய்யணும்னு நினைக்கக்கூடியவங்க தாராளமா செஞ்சுக்கலாம். தொழிலையும் வேலையிலையும் பொறுத்த வரைக்குமே இந்த நேரம் சிறப்பு தான். வேலையில பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கூட வேலை பார்க்கக்கூடிய வேலையாட்களை நீங்க அனுசரிச்சு போக பாருங்க. மற்றபடி இந்த நேரம் சிறப்பு தாங்க. வேலை சும்மா அதிகமா இருந்தாலுமே வருமானம் சிறப்பா இருக்குது. கொஞ்சம் சுப செலவுங்கிறது இனி வரக்கூடிய நாட்கள் உங்களுக்கு உண்டாகும். ரொம்ப முக்கியமா எந்த முடிவா இருந்தாலும் கொஞ்சம் சுயமா சிந்திச்சு முடிவு எடுக்க பாருங்க. உங்க மனசுக்கு சரின்னு படுறதை நம்பி நீங்க செயல்படுறது நல்லது. மத்தவங்க சொல்பு பேச்சு கேட்டு நடக்க வேண்டாம். ஏன்னா அந்த நேரம் கூட இருக்கக்கூடியவங்களாலேயே நம்பி ஏமாறக்கூடிய நிலைமைங்கிறது உங்களுக்கு வரக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி இந்த காலகட்டங்களை பொறுத்த வரைக்குமே உங்களுக்கு கெட்ட பேருங்கிறது வெளியில ஏற்படக்கூடிய வாய்ப்பு இல்லை. பெரும்பாலும் இந்த நண்பர்கள் வகையில, உறவினர் வகையில கொஞ்சம் எச்சரிக்கையா இருந்துட்டாலே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்குதுன்னு சொல்லலாம். படிப்பு விஷயம் வர்றப்ப மாணவர்களுக்கு இந்த நேரம் சிறப்பான நேரம் தாங்க. உடல் நலத்தை மட்டும் கொஞ்சம் பத்திரமா பார்த்துக்கோங்க. ஏன்னா கல்வி நிலை உங்களுக்கு சிறப்பாக இருந்தாலும் இந்த உடல் நலத்துல தொந்தரவு இருக்கிறதால கல்வியில கொஞ்சம் கவனம் கொடுக்க முடியாம இருக்கும். அதனால கல்வியில உடல் நலத்திலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும், கல்வியிலையும் கொஞ்சம் கவனம் கொடுக்கணும். மற்றபடி இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பான பலன் தரக்கூடிய நேரம் தான். மனசுல இருந்துட்டு வந்த கஷ்டம் பொறுத்த வரைக்குமே நீ வரக்கூடிய நாட்கள் நீங்க கடுமையான உழைப்பு போட்டு இருக்கக்கூடியவங்களுக்கு எல்லாமே சுக்கிரன் இப்ப வரக்கூடிய நேரமா இருக்கிறதால நல்ல பண வருமானம் உண்டாகக்கூடிய வாய்ப்பு இருக்குது. புதனும் சுக்கிரனும் சேர்ந்து நிக்கிறப்ப இந்த நேரம் யோகமான நேரம் தான். தந்தை மூலமா சொத்து சம்பந்தப்பட்ட விஷயம், வியாபாரம் மூலமாவும் இந்த நேரம் நல்ல பலன் கிடைக்கும். நிறைய பேருக்கு இந்த மன அழுத்தம் இருக்கக்கூடியவங்க இருப்பீங்க. அவங்களுக்கு எல்லாமே இந்த மன அழுத்தம் நீங்கக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லலாங்க. துளாராசிக்கு இந்த வாரம் மட்டும் இல்லை, இந்த மாதம் முழுவதுமே லட்சுமி நாராயண யோகம் கிடைச்சிருக்கிறதால, பெருமாளுடைய அருள் இருக்கிறதால முக்கியமா இந்த நேரம் நீங்க பொருளாதார அற்புதமான பலன் கிடைக்கக்கூடிய நேரம் தான். மறக்காம நீங்க சனிக்கிழமை நாட்கள்ல பெருமாள் வழிபாட்டையும் கூடவே செஞ்சுக்கோங்க. சிறப்பா இருக்குது. குடும்பம், குழந்தைகளுடைய தேவை நிறைவேறும். வீடு, மன, சொத்து சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே மெதுவா உங்களுக்கு நல்லபடியா நடக்க ஆரம்பிக்கும். தேவையை பூர்த்தி செய்யறதால அடுத்தடுத்து உங்களுக்கு சேமிக்கிறதுக்கு வாய்ப்பு காத்திருக்குன்னு சொல்லலாம். சேமிக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தா உங்க குழந்தைகளுடைய பேர்ல நீங்க சேமிப்பு தொடங்க பாருங்க. கண்டிப்பா திருமணம் கைகூடி வரக்கூடிய நேரம் துலாம் ராசிக்கு இந்த நேரம். அதே மாதிரி குடும்பத்தோட இருந்த கருத்து வேறுபாடு நீங்கக்கூடிய வாய்ப்பு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாங்க. தொழில் ரீதியா சின்ன சின்ன பாதிப்பு வருமே தவிர பெரிய பெரிய பாதிப்புங்கிறது நேரம் எதுவும் ஏற்பட வாய்ப்பு இல்லை. தைரியமா இந்த நேரம் நீங்க செயல்படலாம். அடுத்து வேலையிலுமே பதவிங்கிறது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்பு, பதவி சார்ந்த விஷயங்கள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு. தொழிலை பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் கவனம் கொடுத்தீங்கன்னா நீங்க விட்டதை பிடிக்கக்கூடிய காலமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமைஞ்சிருக்குன்னு சொல்லலாம். அதே மாதிரி நட்சத்திர ரீதியா பாத்தீங்கன்னா துலாம் ராசி என்றவர்கள் எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கன்னா, சித்திரை நட்சத்திரக்காரங்களுக்கு இந்த காலகட்டம் எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா குடும்ப வாழ்க்கை, அதாவது தன குடும்ப வாக்கியாதிபதி ஆட்சியா இருக்கிறதால பொருளாதார நிலை சிறப்பு தான். குடும்பத்தை தேவை நிறைவேறும், குடும்பத்துல நிம்மதி இருக்கும், தொழில் முன்னேற்றம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. நிறைய பேருக்கு வெளியூர் பயணம் இந்த நேரம் உண்டுங்க. பயணத்தால் ஆதாயம்னு பாத்தீங்கன்னா ஆதாயம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு தான். ரொம்ப முக்கியமான பிரச்சனையே இந்த கடன் பிரச்சனை தான். அந்த கடன் பிரச்சனை அடைக்கக்கூடிய வாய்ப்புங்கிறது இந்த நேரம் உண்டாகும். சுவாதி நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா ராகு பகவானால குடும்பத்துல பொறுத்த வரைக்குமே கொஞ்சம் திடீர்னு சண்டை சச்சரவு இருக்கலாம். கவனம் கொடுக்கணும். பேச்சுவார்த்தையில கவனமா இருந்துட்டா பாதிப்புங்கிறது இல்லை. வருமானம் ஒரு பக்கம் உண்டுனாலுமே கொஞ்சம் சின்ன சின்ன செலவுங்கிறது நேரம் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். அதனால வரவு செலவை திட்டமிட பாருங்க. லாப கேதுவால செலவு ஒரு பக்கம் இருந்தாலும் வருமானத்தை தருவார். வியாபாரம் தொழில் சிறப்பா இருக்குது. எதுலையுமே நிதானமா செயல்பட்டீங்கன்னா உங்களுக்கு இந்த காலகட்டம் சிறப்பு தாங்க. விசாகம் நட்சத்திரக்காரங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாத்தீங்கன்னா குருவோட பார்வை இருக்கிறதால ராசிக்குள்ள ஆட்சி பெற்றிருக்கக்கூடிய சுக்குன்னு இருக்கிறதால குடும்பத்துல நிம்மதி உண்டாகி கூட நேரம் தான். வருமானம் எடுத்துக்கிட்டாலும் சிறப்பா இருக்குது. அரசியல் துறையை சார்ந்திருக்கக்கூடியவங்களுக்குமே செல்வாக்கு சிறப்பா இருக்குது. வம்பு வழக்கு மாதிரியான விஷயம் உங்களுக்கு சாதகம் தான். நீங்க இந்த நேரம் புதிய முயற்சி செய்றீங்கன்னா மட்டும் கொஞ்சம் யோசிக்க பாருங்க. மற்றபடி இந்த வார காலகட்டங்கள்ல எல்லா நாட்களும் உங்களுக்கு சிறப்பாக தான் அமைஞ்சிருக்கு. நன்றி நண்பர்களே. துலாம் ராசி அன்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய 15 நாட்களுக்கு எப்படிப்பட்ட பலனை நீங்க பெற போறீங்கிறத நம்ம பார்த்தோம். மேலுமே இந்த மாதிரியான பதிவுகளுக்கு நீங்க இந்த சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. நன்றி நண்பர்களே.